ஓம் சக்தி நவசக்தி ஜெய ஜெய சக்தி சிவசக்தி, அம்மா உன் பெயர் சொன்னாலே ஆனந்தம் பொங்குது தன்னாலே.
அம்மா எல்லையம்மா, அம்மா தில்லையம்மா, நான் உன் பிள்ளையம்மா, கண் பாரும் அம்மா. தாயின்றி நிம்மதி எமக்கில்லையே, தாயின்றி இந்த உலகில்லையே, தாயின்றி நிம்மதி எமக்கில்லையே, தாயின்றி இந்த உலகில்லையே. அண்டம் முழுவதிலும் ஆட்சி செய்பவள், ஏழு உலகிலும் காட்சி தருபவள், எல்லாம் வல்லவள் தாயே, எங்கும் நிறைந்தவள் தாயே.
நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பார் தேவி எங்கள் அம்மா, நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பார் தேவி எங்கள் அம்மா. நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பார் தேவி எங்கள் அம்மா, நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பார் தேவி எங்கள் அம்மா.
அம்மா உன் துதி பாடி வந்தாலே அண்டிய துன்பங்கள் ஓடிவிடும். அம்மா உன் துதி பாடி வந்தாலே அண்டிய துன்பங்கள் ஓடிவிடும். கண்களில் கண்ணீர் சிந்திடும் முன்னே கை கொண்டு துடைப்பவள் தயாபரி. உள்ளமே உருகிட வேண்டிடுவோருக்கு நிம்மதி அருள்பவள் பரமேஸ்வரி.
நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பார் தேவி எங்கள் அம்மா, நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பார் தேவி எங்கள் அம்மா. நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பார் தேவி எங்கள் அம்மா, நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பார் தேவி எங்கள் அம்மா.
ஆடி மாதத்தில் பூஜை வைத்தாலே தேடிய வருவாள் மாரியம்மா. ஆடி மாதத்தில் பூஜை வைத்தாலே தேடிய வருவாள் மாரியம்மா. மாவிலை தோரணம் மங்கள நாயனம் கூழினை வார்த்திடும் உற்சாகம், ஆனந்த நாட்டியம் தாயவள் ஊர்வலம், பக்தர்கள் பரவச கோலாகலம்.
நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பார் தேவி எங்கள் அம்மா, நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பார் தேவி எங்கள் அம்மா. நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பாள் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பாள் தேவி எங்கள் அம்மா.
ஆயிரம் தெய்வங்கள் இங்கிருந்தாலும் அனைத்திற்கும் தாயே அவள்தானே. ஆயிரம் தெய்வங்கள் இங்கிருந்தாலும் அனைத்திற்கும் தாயே அவள்தானே. கடவுளை இல்லை என்பவர் வாழ்விலும் கருணையை பொழிகிற அன்னையவள். மடமைகள் எதுவென அறியாதவர்க்கும் தெளிவினை தருகிற உண்மையவள்.
நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பாள் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பாள் தேவி எங்கள் அம்மா. நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பாள் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பாள் தேவி எங்கள் அம்மா.
புண்ணியம் தந்திடும் பெரிய பாளையம் புனிதங்கள் நிறைந்திட்ட அற்புதமே. புண்ணியம் தந்திடும் பெரிய பாளையம் புனிதங்கள் நிறைந்திட்ட அற்புதமே. வேப்பிலை ஆடையில் கூப்பிய வண்ணம் அம்மா என்கிற கரகோஷம். வேதனை தீர்க்கிற தாய் அவள் பாதத்தில் சரணம் அடைவதில் சந்தோஷம்.
நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பாள் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பாள் தேவி எங்கள் அம்மா. நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பாள் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பாள் தேவி எங்கள்.
அன்னையின் அருள்மிகு திருவேற்காடு எண்ணிய நன்மைகள் நிறைவேற்றும். அன்னையின் அருள்மிகு திருவேற்காடு எண்ணிய நன்மைகள் நிறைவேற்றும். ஆதரவின்றி அலைகிற மனதிற்கு ஆறுதல் தந்திடும் ஒரு வீடு. ஆயிரம் ஆயிரம் ஜென்மங்கள் கடந்தும் அம்மா அவளன்பு மாறாது.
நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பார் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பார் தேவி எங்கள் அம்மா. நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பார் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பார் தேவி எங்கள் அம்மா.
பார்வதி தேவி மறுவடிவாகவே பாங்குடன் அமர்ந்தாள் மீனாட்சி. பார்வதி தேவி மறுவடிவாகவே பாங்குடன் அமர்ந்தாள் மீனாட்சி. மதுரையை ஆண்டிடும் மாசற்ற தாயவள் மக்கள் மனதினில் தனியாட்சி. மின்னிடும் மூக்குத்தி வெளிச்சத்தில் மறையும் பண்ணிய பாவத்தின் இருள் காட்சி.
நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பார் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பார் தேவி எங்கள் அம்மா. நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பார் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பார் தேவி எங்கள் அம்மா.
மாரியம்மாவின் மந்திர ஆலயம் சங்கடம் தீர்த்திடும் சமயபுரம். மாரியம்மாவின் மந்திர ஆலயம் சங்கடம் தீர்த்திடும் சமயபுரம். நாடிடும் பக்தர்கள் நலன்களை காத்திடும் தாயவள் தேவியின் பிரசன்னம். கூடிடும் பெண்களின் குறைகளை தீர்த்திடும் கோவிலில் குங்கும பிரசாதம்.
நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பார் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பார் தேவி எங்கள் அம்மா. நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பார் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பார் தேவி எங்கள் அம்மா.
வெட்ட வெளியிலே வெள்ளைச்சாமியாய் ஊரை காக்கிறாள் வெக்காளி. வெட்ட வெளியிலே வெள்ளைச்சாமியாய் ஊரை காக்கிறாள் வெக்காளி. காலம் காலமாய் காற்று மழை மின்னல் இடிகளை தாங்கி நிற்கின்றாள். வானம் கூரையாம் வாழும் அன்னையாம் காவல் தெய்வமாய் நிற்கின்றாள்.
நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பாள் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பாள் தேவி எங்கள் அம்மா. நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பாள் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பாள் தேவி எங்கள் அம்மா.
மங்கையர் வாழ்வினை மங்களமாக்கிடும் வரம் தரும் அன்னையும் மாங்காடு. மங்கையர் வாழ்வினை மங்களமாக்கிடும் வரம் தரும் அன்னையும் மாங்காடு. தீபங்கள் ஏற்றிட தேவியை போற்றிட வேண்டிட தருவாள் சுபம் சுபம். ஆலயம் சுற்றிட அம்மனை கண்டிட நன்மைகள் தேடி வரும் வரும்.
நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பாள் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பாள் தேவி எங்கள் அம்மா. நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பாள் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பாள் தேவி எங்கள் அம்மா.
மேன்மைகள் தருகிற மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி தாயவளே. மேன்மைகள் தருகிற மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி தாயவளே. செந்நிற ஆடையில் கண்ணியமுடனே விரதம் இருந்து வருகின்றோம். விண் அதிர் கோஷத்தில் ஓம் சக்தி என்று அன்னையின் நாமம் சொல்கின்றோம்.
நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பாள் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பாள் தேவி எங்கள் அம்மா. நினைத்ததெல்லாம் முடித்து வைப்பாள் தேவி எங்கள் அம்மா. நிறைந்து உள்ளம் நிலைத்து நிற்பாள் தேவி எங்கள் அம்மா.